வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. மயக்கம் போட்டு விழுந்த Ramya jo, ஆதிரை அடிக்க சென்ற கானா வினோத், ரெண்டுத்தையும் ஒரே வீடியோவில் பேச போகிறேன். அதனால் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா செப்பரேட் செப்பரேட்டாக வீடியோவாக போட வேணாம்னா ஏன் உங்களை டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் பிரச்சனை என்ன என்ன நடந்துச்சு நள்ளிரவில் அப்படின்னு சொல்லிட்டு கிளாரிஃபை ஒன்று கொடுத்துருவோம். நிறைய பேர் வினோத் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்டு இந்த பக்கம் Ramya jo மயக்கம் போட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களா அனுப்பிட்டாங்களா அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஃபர்ஸ்ட்டு Ramya jo மேட்டரை முடிச்சிருவோம். ரொம்ப short தான் அது, ரொம்ப நேரம் பேச போகிறது கிடையாது. நைட்டு வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. ஸோ அப்போ விடிய விடிய எல்லாம் முழிச்சிருக்கிறாங்க. இது நார்மலாக நடக்கிற விஷயம்தான். பட் இருந்தாலுமே வந்துட்டு Ramya jo மட்டும் அடிக்கடி மயக்கம் போட்டு விழுகிறத பார்க்கும்போது வேணாம்ப்பா, தயவுசெய்து இதெல்லாம் வேணாம். அந்த குடும்ப பாவம், அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுது. Ramya jo ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு ஏழு வாரங்களா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்க அந்த பொண்ணை வந்துட்டு ஏன் இப்படி பண்றீங்க, சித்திரவதை பண்றீங்க, மயக்கம் போட்டு விழுகுது, அதுவும் அழகா அப்படி விழுகுது. மறக்காம உங்க கமெண்ட்ஸ் எனக்கு வேணும் ஐடியர் மக்களே, உங்க கமெண்ட்ஸ் எனக்கு வேணும். எந்த மயக்கம் வந்தா நிற்கவே முடியாது. சரி, அப்படி அப்படி விழுந்தாலும் இந்த மாதிரி இப்படி ஸ்டே அப்படி விழவே மாட்டாங்க முதல்ல. இது என்ன மயக்கம்னு எனக்கு சத்தியமா புரியல. கேட்டா பிபி லோ பிபி அப்படிங்கிறாங்க. சரி, உங்க பாயிண்ட்டுக்கு நான் வரேன், ஓகேவா? லோ பிபினே இருக்கட்டும். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிற பொண்ணை எதுக்கு வீட்டுக்குள்ள தங்க வச்சிருக்கீங்க, வெளில அனுப்புங்க. எக்ஸாம்பிள், தெலுங்கு பிக் பாஸ்ல நம்ம இங்கேருந்து போன அந்த கண்டஸ்டன்ட் பேர் மறந்துச்சே, ஐஷா சம்திங் அவங்க பேர் ஏதோ, ஓகேவா? அவங்க வந்துட்டு நம்ம பிக் பாஸ்ல இருந்து போனவங்க இங்கே வந்தாங்க. அங்கே ஆயிஷா, ஓகே, ஆயிஷா வந்துட்டு அசீமான சீசன் வந்திருந்தாங்க சீசன் ஃபோரில், சாரி சீசன் சிக்ஸில். ஸோ அவங்க அங்கே அப்படி தான் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெளில அனுப்பிட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு டெங்குவோ சம்திங் ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு வெளில அனுப்பிட்டாங்க. டைஃபாய்டா டெங்கு அது ஃபீவர் இருக்குன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ரம்யா ஜோவை அனுப்பலாமே, அடிக்கடி மயக்கம் போட்டு டாஸ்க்லேயும் ஸ்பாயில் ஆகிக்கிட்டு மற்றவங்களுக்கு பதட்டத்தை கொடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. எனி டைம் பதட்டமாக இருக்க முடியாதுல்ல கண்டிஷன். இதோட எத்தனை தடவை டம்மு டம்மு டம்முன்னு உழுதுகிட்டே இருந்தா என்ன ஆ முடியலை. லோ பிபிங்கிறீங்க, அப்போ அமுச்சு விட்ருங்க. எதுக்கு உள்ள செக்யூர் பண்ணி எதுக்கு காசு கொடுத்துக்கிட்டு கண்டென்ட்டும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் எங்களுக்கு ஏன் நாங்கள் அதை பார்க்கணும்? வேணாம் ஐயா, தயவுசெய்து அனுப்புங்க. எனக்கு என்னமோ வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். கேப்டன் ஆகி ஆன பிறகு இந்தா ஒரு கேப்டன் பதவி ஆசை, ஆனால் உன்னை ஹெல்த் இஷ்யூஸ்னால வெளில அனுப்புறோன்னு இந்த வீக் அனுப்பலாம் அனுப்புவாங்க, சொல்ல முடியாது. அண்ட் மிட் வீக் எவிக்ஷன் அந்த அப்டேட்லாம் நான் வந்து சொல்கிறேன், ஈவினிங் வீடியோவில் வந்துடும். Okay, come to the Gana Vinoth issue. ஏன்னா இதுதான் இப்போ வந்து பெருசாக வந்து எல்லா பக்கமும் கானா வினோத் வந்து கானா தப்பு பண்ணிட்டான் பண்ணிட்டான் பாத்தியா பாத்தியா அவன் ஒரு ரியல் கேரக்டர் விளையாடுது அப்படிங்கிறாங்க. ஆதிரையை வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குரூப்லாம் சொல்றதை நான் பார்க்குறேன். இருக்கு, தப்பு இருக்கு. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, இந்த கானா வினோத் வந்து அங்கே வந்துட்டு இருப்பாரு. அதுக்கு முன்னாடி கட்டாச்சுன்னா நாலு மணி நேரம் லைவே கட்டு, என்ன நினைச்சுன்னே தெரில. இங்க வந்து நான் பார்த்த ஸ்டார்டிங் வந்து திவார் போனதுக்கே நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லி பேசுவா. நீங்க தான் காரணம், நீங்க தான் மெயின் ரீசன் அப்படின்னு மாதிரி சொல்லுவா. அப்ப நீ என்ன அப்படி அப்படின்னு சொல்லும்போது ஏய் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை வந்து சொல்லும். ஓகேவா? டக்குன்னு வந்துட்டு நம்ம ஆளு ட்ரிகர் ஆகி ஏய் என்ன என்ன நீ என்ன ஏன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டு வருவாப்புல. இங்க மிஸ்டேக் பண்ணது இந்த ஒரு விஷயம் தான். கானா வினோத்தை வந்து அப்படி ஏறிட்டு போகாம, பட் எப்படிப்பட்ட ஆளுக்கும் அந்த ப்ரொவோக், ஆனா தன்னோட வயசு சின்ன பொண்ணு டக்குன்னு ஏன்னு சொல்லும் போது அவர் அவர் அந்த மென்டாலிட்டி தான் இருப்பார். ஒரு சின்ன பொண்ணு, நம்ம வந்துட்டு வயசு இந்த வயசுல இருக்கோம், நமக்கு மேரேஜ் இப்படிலாம் இருக்கும், வேணா டக்குன்னு இப்படி சொல்றா, அந்த மென் மென்டாலிட்டி தான் அவர் யோசிப்பார். ஒரு கண்டஸ்டண்ட்டை விட அந்த ஏஜ் வச்சு தான் யோசிப்பார். இன்னொன்று ஏய்ங்கன்னு யாரும் சொல்லக்கூடாது, அதான் அதட்டுற மாதிரி உள்ளது. ஆதிரை எப்போ பார்த்தாலும் அந்த வேலை தான் பார்க்கும், எப்போ பார்த்தாலும் ஏய் ஏய்ன்னு தான் சொல்லுவோம். ஸோ அப்படினால ட்ரிகர் பண்ணி விட்டு கானா வினோத் வந்து அப்படி வந்தோன்னா உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஏய் நாக்க வச்சுட்டு வரான் தப்பு தப்புன்னு எல்லாருமே சொன்னாங்க. அது தப்பு தான். பட் அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, தேவையில்லாம உடனே எல்லா ப்ரோவுக்கும் பண்ணது ஆதிரை தான். ஸோ உன்னால தான் தி கானா வினோத் சாரி திவார் வெளில போனான் அப்படின்னு சொல்றதெல்லாம், திவார் பேசின பேச்சுக்கு வெளில போனான். கேஸ்ட்டை பற்றி பேசினது, பொண்ணுங்களை மோப்பம் பிடிச்சது, பொண்ணுங்களை உரசுனது, அவங்க பொண்ணுங்க எல்லாமே ஒத்துக்கலை. திவார் பண்ண எனக்கு பிடிக்கலன்னு அரோரா கையை தூக்கிட்டாங்க. ஸோ அதனால அனுப்பிச்சு விட்டாங்க. இன்னொன்று அவன் பண்ண ரீல்ஸ் வந்துட்டு நான் தல தளபதிக்கு விஜய் விஜய் சேதுபதிக்கு அப்புறம் நான் தான் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது ரீல்ஸில். இதெல்லாம் ரொம்ப அஃபென்சிவாக இருந்தோன்னா தான் வெளில தூக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால அதை வந்துட்டு ஒரு காரணம் காட்டி கானாவனத்தை டார்கெட் பண்ணி ஒன்று அடிக்கிறது தப்பு. ஸோ அதனால ரெண்டு சைடுமே தப்பு இருக்கு. ஆனால் இந்த அந்த தப்பு செய்ய தூண்டுறதுக்கு முதல் காரணம் வந்துட்டு நம்ம ஆதிரை தான். ஓகேவா? இதனால கானா வினோத்தை வந்துட்டு இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டாலாம். ஆனால் கானா வினோத்தும் சில தவறுகள் செய்கிறாரு, அதை குறைச்சிக்கணும், அது அது கட் பண்ணணும், அப்ரோட்டாக கட் பண்ணணும். ரொம்ப தப்பா இருக்கு. ஆஹ் என்னன்னா நேற்று வந்துட்டு viyanaa வந்துட்டு அந்த காந்திமதி கெட்டப்பில் வருவாங்க, பட் ப்ளவுஸ் அது கிடையாதுல்ல. ஸோ அது அந்த அந்த கேரக்டர் ப்ளவுஸ் கிடையாது. ஸோ என்ன சொல்லாருன்னா, ஏ குளிரில் இப்படி வராத, டிஆர் கேரக்டர் பண்ணுறாரு, குளிரில் இப்படி வராத, மார்கழி மாதம், அது தேவையே இல்லை. அதெல்லாம் அது என்ன மீனிங் வரும்னு எல்லாருக்குமே தெரியும். அது எதுக்கு நீங்கள் அங்கே சொல்கிறீங்க, அது உபயோகிக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க, சேதுபதி அப்பப்போ அப்ரிஷியேட் பண்ணுறாருன்னா அதை நீங்கள் கீப் it up பண்ணணும். ஸோ அதை கெடுத்துக்கிற மாதிரி இந்த மாதிரி வேர்ட்ஸ் வரும்போது கானா வினோத் ஃபேன்ஸ்னாலே அதுக்கு என்ன பேச முடியும், அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண முடியும், கம்முன்னு தான் போக முடியும். அண்ட் என்னைய பொறுத்த வரைக்குமே நான் அதுக்கு வந்துட்டு இதை ஏன் கேட்க முடியுங்க அப்படின்னு என்ன கேட்குறாங்க. சின்ன சின்ன விஷயம் தான் பண்றாரு, பட் அது தப்பாக தான் இருக்குது. இது ரொம்ப தப்பு. இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. நீங்க பார்வதி அளவுக்கு அடிக்க மாட்டேங்கிறீங்க, இவங்க அளவுக்கு அடிக்க முடியும், அந்த அளவுக்கு அஃபென்சிவா. அதாவது இப்போ viyanaa ரியாக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம பேசலாம், ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ணா அதே மாதிரி இவர் ரெகுலராக தப்பு பண்றதுனாலும் பரவாயில்ல, அப்பப்போ சின்ன சின்ன விஷயம் அவரே தெரியாம பண்றது ஒன்று இருக்குல்ல. ஸோ அதுதான் இது. இது ஃப்ளோவில் அந்த வேர்ட்ஸ் வராரு. இது வந்துட்டு என்னை பொறுத்த வரையும் தப்பு. I think Vinod ஃபேன்ஸுமே இதை அக்ரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேர்ட்ஸை யூஸ் பண்ண தேவையில்ல. ஃபன்னுனா அது அதோட மீனிங் எக்ஸ்ட்ரீம் வேற வேற இதுக்கு போவோம், அது தேவையில்லை, தவிர்த்துக்கலாம். ஸோ இந்த ஃபைட்டை பொறுத்த வரைக்கும் அதிலே வந்துட்டு சொல்றது, அதுக்கப்புறம் திவ்யாவும் ரூடா வந்துட்டு நீங்க ஏன் அப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லும் போது நீ படுத்துக்க அப்படின்னு சொல்லி கானான்னு சொல்றது.
அது தேவையில்லை. அவரு அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணு பேசும்போது நீ எதுக்கு வர அப்படின்னு சொல்லிட்டு தான் திவ்யாவை கேட்கிறாரு. ஸோ போத் சைடு அது இருக்கு. திவ்யா வந்துட்டு கேட்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. பட் திவ்யா கேட்கறது ரொம்ப ரூடா கொஞ்சம் சவுட்டடா கேட்கும்போது அது ட்ரிகர் ஆகுது. ஸோ அவர் ரொம்ப short டெம்பரா இருக்காரு கானா வினோத். அதை கண்ட்ரோல் பண்ணிட்டாருன்னு பண்ணிட்டாருனாலே பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன் அடுத்த ஒரு நாற்பது நாட்களுக்கு. ஸோ அங்கே தான் அவங்களுக்கு ரொம்ப ஒரு பிரச்சனையா இருக்கு கானா வினோத்துக்கு. அதை அதை கரெக்டாக சூஸ் பண்ணி அடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு திவ்யாவுக்கும் கானா வினோத்துக்கும் ரொம்ப ஆக ஏழாம் மட்டமாக இருக்குது. இப்போ ஆதிரையும் உள்ள வந்திருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த டாஸ்க் முடியறதுக்குள்ள பல சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னங்கிற உங் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மீ மீதம் எல்லாத்தையும் லைவ்ல பேச முடியறதுக்கு மேலே. டாட்டா பாபாய்.